நமது கலாச்சாரம், நமது பண்பாடு எப்போதும் நம்முடன் நீடித்து இருக்கும். Subscribe Tilak.
ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியை நமஹ ஸ்வாஹா.
யார் இந்த ராட்சசன்? இவன் இப்படி செய்தால் எப்படி யாகம் நடத்துவது?
சேனாதிபதி, தீங்கிழைக்கின்ற அரக்கனை கொன்று விடுங்கள்.
இல்லை இல்லை சேனாதிபதி, நடப்பது வேள்வி அல்லவா? இந்த புனிதமான இடத்தில் வாளெடுத்து ரத்தம் சிந்தக்கூடாது.
மகாராணி, மகாராணி, இந்த அரக்கனை இவ்வாறே விட்டுவிட்டால் நாம் நடத்தும் வேள்விக்கு ஊறு செய்து விடுவான்.
இந்த வேள்விக்கு எவனும் ஊறு செய்ய முடியாது மகாமந்திரி. இது அன்னை மகாலட்சுமி ஆணையிட்டு நடக்கிறது.
நடப்பதை நானும் பார்த்து விடுகிறேன். அரக்கர் வேந்தே, நினைத்ததை நடத்துவேன்.
கேட்டீர்களா மகாராணி? இந்த அரக்கன் வேள்வியை நடக்க விட மாட்டான்.
இந்த வேள்வி முறையோடு நடக்கும் மகாமந்திரி. இது நடக்க எதுவும் தடுக்காது. மாதா மகாலட்சுமி துணை இருப்பாள். பயத்தை கைவிட்டு பணியை செய்யுங்கள்.
மடமையான மகாராணியின் பேச்சு, இதை அழித்தே தீர்வேன். ஆ! எப்படி தடுக்கிறீர்கள் என்று பார்த்து விடுகிறேன். எவன் இருக்கிறான்? ஆ!
ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி நமः.
ரத்னாகரா, இமைக்கும் நேரத்திலே என் மாயங்களை பார்த்தாயானால் நாடி தளர்ந்துவிடும் உனக்கு. பயந்தோடும் பிறவி அல்ல நான். பார்க்கிறேனடா, தூசியாக என் காலடியில் நசுங்குவாய்.
ஏ மாதேஸ்வரி, ஏ மாதா மகாலட்சுமி, அம்மா நீ இருந்தும் கூட இந்த கொடியவன் சிரிக்கிறானே, வேள்வியை தடுக்கிறானே, நம்பினோர் கெடுவதுண்டா? ஏ மாதேஸ்வரி, அம்மா நீ உன் விழி அசைத்து துயர் துடைத்திடு. அம்மையே கதி.
காப்பாற்றுங்கள். துர்ஜயா, காப்பாற்று என்னை, காப்பாற்று என்னை, காப்பாற்று துர்ஜயா, என்னை காப்பாற்று, என்னை காப்பாற்று துர்ஜயா, காப்பாற்று.
ஏ மாதா மகாலட்சுமி, அம்மா நீ அறியாததும் உண்டா? அன்பே நீ அல்லவா? எம்மை இப்படி நீ சோதிப்பதா? மாதா மகாலட்சுமி.
மாதா மகாலட்சுமிக்கே, மாதா மகாலட்சுமிக்கே.
தேவி, நீ நினைப்பதே நடப்பது. குருமனம் படைத்தவர்கள் குறுக்கு வழி போவதற்கு முன்னால் நல்ல முறையில் நீ ஒரு குறிப்பை கொடுக்கிறாய். அந்த குறிப்பை அலட்சியப்படுத்தியதன் விளைவு லம்பகர்ணன் கதையாய் முடிகிறது.
ஆம் பிரபு, அப்படி லம்பகர்ணனின் பாதிப்பால் ராட்சசராஜன் துர்ஜயனுக்கு எச்சரிக்கை விடுத்தேன். கொடுத்த எச்சரிக்கையை கெடுத்துக் கொள்ள நினைக்கிறான். அவன் அவனையே அழித்துக் கொள்கிறான்.
மேலும் தேவி, அந்த லம்பகர்ணனை பார்த்து ராட்சசராஜன் துர்ஜயனுமே குறிப்பை சரியாக அறிந்து கொள்ளவில்லை. அந்த மகராஜன் ரத்னாகரன் பெரும் வேள்வியை ஊறு செய்ய முயற்சித்தால் அது.
ஐயம் எதற்கு? ராஜா ரத்னாகரரின் பெருவேள்வியை காப்பது என் பொறுப்பு.
தேவி மகாலட்சுமி, இந்த வேள்வி உனது கட்டளை, இதை காப்பது உனது பொறுப்புத்தான்.
இந்த நேரம் லம்பகர்ணன் ரத்னாகரனின் பெருவேள்வியை பாழாக்கி வேள்வி சாலையை ஒரு மயானம் போல செய்திருப்பான்.
அரக்கர் வேந்தே, தாம் அனுப்பிய வலிமை மிக்க அரக்கன் பயங்கரமானவன். ரத்னாகரனின் வேள்வியை பாழாக்கிய புகழுடன் வெற்றி நடை போட்டு வருவான்.
லம்பகர்ணன் வருவான், தவறாது வருவான்.
மற்றவர் பாராட்டு என் மனதிலே இன்ப உணர்ச்சியை மழையாக பொழிந்து இமயத்தின் மேல் உட்கார வைக்கப் போகிறது. என்னை போல் ஒருவன் உண்டோ? என் புகழுக்கு என் பெருமைக்கு ஈடேது? என்னை புகழ்வோர் பதவிக்கல்ல, பணத்துக்கல்ல, பலத்துக்கு.
ஏ துர்ஜயா, லம்பகர்ணன் வரப்போகிறான். ரத்னாகரரின் பெருவேள்வி நெருப்பில் பொசுங்காமல் இருந்தால் மானபங்கப்பட்டு மதிகெட்டு தலைகுனிந்து வருவான்.
மரமண்டையே, நமக்கு உன் அவலச் சொற்கள் தேவையில்லை. மீண்டும் பேசினால் நாக்கை அறுத்து விடுவேன்.
நாவிழந்தென்ன துர்ஜயா, முள்ளாக உன்னை குத்தும் என் கண்கள் இரண்டும் இருக்கிறதே. அன்னை தேவி மகாலட்சுமியின் கிருபையினால் பொங்கி வரும் என் சொற்களே உன்னை சுடாதா? அது சத்தியத்தின் ஆயுதங்கள். அரக்கனே, லம்பகர்ணன் வருகிறான், உனக்கு துயர் கொடுக்க வருகிறான்.
அரக்கர் வேந்தே, என்னை காப்பாற்றுங்கள், என்னை காப்பாற்றுங்கள். அரக்கர் வேந்தே, என்னை காப்பாற்றுங்கள். அரக்கர் வேந்தே, என்னை காப்பாற்றுங்கள், என்னை காப்பாற்றுங்கள், என்னை காப்பாற்றுங்கள். அரக்கர் வேந்தே, என்னை காப்பாற்றுங்கள், காப்பாற்றுங்கள், காப்பாற்றுங்கள் அரக்கர் வேந்தே.
தெரிந்ததா துர்ஜயா? அனுப்பினாயே வலிமை மிக்கவன் என்று அந்த யாகத்தை அழிக்க.
மோதக்கூடாத இடத்திலே மோதினேன், படக்கூடாத வேதனைகளை படுகிறேன். அழிக்க போனவன் அழிந்து கொண்டிருக்கிறேன். விரட்ட போனவன் நான் விரட்டப்பட்டேன், விரட்டப்பட்டேன். என்னை காப்பாற்று அரக்கர் வேந்தே, என்னை காப்பாற்று, என்னை காப்பாற்று, காப்பாற்று, காப்பாற்று. தீயிட்டவனை நீ ஏன் விட்டு விட்டு வந்தாய்? பார்த்த பின்னும் கேள்வி கேட்பதோ? இந்த தீயை அணைக்க உனக்கு திறமை இல்லையோ? கேட்கிறேன், கேட்கிறேன் என்பதில் துடிக்கிறேன். எனக்கு என்ன வழி? போனால் போகட்டும் என்ற அலட்சியமா? உதவிக்கு வந்தவனை உயிர் துடிக்க வைப்பதா? சொல் துர்ஜயா, சொல். ஆ, ஆ, ஆ.
ஏன் சிரிக்கிறாய் மண்டையே? நாளை உனக்கும் இந்த கதி வராதா? சொல் துர்ஜயா, என்னை காப்பாற்ற முடியாதா உன்னால்? ஆ!
துன்புறுத்த போனவன் துடிக்கிறாயே, அடுத்தவன் துயரை நினைத்தாயா?
மன்னவன் பேசாமல் இருக்கிறான். மண்டையே, நீ ஏன் பேசுகிறாய்? இங்கு மடிவது நான் அல்லவா?
தேவி மகாலட்சுமியிடம் மன்னிப்பு கேட்டுக்கொள்.
நிறுத்து! நாம் தன்மானம் உள்ளவர்கள். ஒரு அரக்கன் லட்சுமிக்கும் பார்வதிக்கும் தலைகுனிந்து நிற்பதா? சாவது அதிலும் மேல். ஒரு நாளும் அது நடக்காது. நாம் அரக்கர்கள், சக்தி உள்ளவர்கள், சக்தி பெற்றவர்கள். சக்தி உள்ளவன் எவனையும் பக்தி செய்ய மாட்டான்.
துர்ஜயா, தன்மானம் என்று தற்பெருமை பேசுகிறாய். மகத்தான சக்தி எது? சக்திக்கே சக்தியான பக்திதானது. நினைவிருக்கட்டும், பக்தி இல்லாத சக்தி சக்திதான்.
போதும் போதும், எம் போன்ற அரக்கனுக்கு அச்சமூட்டுகிறாயா?
புரிந்து கொள்வாய் என்று பொதுவாக சொன்னேன் துர்ஜயா. மகா சக்தி மகாதேவி மகாலட்சுமியின் திருவடி தேடி ஓடு.
காலடி தேடி ஓடி கையெடுத்து கும்பிடுவது எமக்கழகோ? ஆ? நிறுத்திவிடு மண்டையே, மண்டையில் இருப்பது களிமண்ணா?
துன்புறுத்தலாய் இருந்தாலும் உன்னை இன்புறுத்தத்தான் அப்படி சொன்னேன். பிழை செய்தாலும் அதை மாற்றிக்கொள். தேவி லட்சுமியின் சக்தியால் எதையும் நிகழ்த்த முடியும். அதனால்தான் தாயின் பாலருந்தி பிள்ளை வளர்ச்சி அடைவது போல வளர்ந்த பிறகு அம்மாவையே பிள்ளை சண்டைக்கு அழைக்கலாமோ?
பிதற்றாதே என் முன் இனி நீ. இப்படி நீ மகாலட்சுமியின் சக்தியை காட்டி பயமுறுத்த நினைக்கிறாயோ? எம்மை எம்மை இந்த அரக்கர் வேந்தன் துர்ஜயனையா?
பொறுக்க முடியவில்லை அரக்கர் வேந்தே, என்னை காப்பாற்றுங்கள், என்னை எப்படியாவது காப்பாற்றுங்கள். என்னால் பொறுக்க முடியவில்லை, காப்பாற்றுங்கள், காப்பாற்றுங்கள்.
கேட்டாயா துர்ஜயா? அற்புதமான மகத்தான உன் சக்தி எங்கே என்று போய்விட்டது. உனக்கு உண்மையில் வலிமை இருந்திருந்தால் தோற்று போய் நீ துவள மாட்டாய்.
அற்பனே, பயங்கரமானவன் நான் தெரியுமோ? இதன் பாதிப்பு பயங்கரமானது. ஆம் துர்ஜயன், நான் துர்ஜயன். மகா சக்தி மகாலட்சுமி என்றால் நான் யமன். நினைத்ததை முடிப்பேன், முடிப்பதை நினைப்பேன், வெற்றி கொடி பிடிப்பேன்.
அகந்தையால் பேசாதே. உன் வாய் மகாலட்சுமிக்கே அரைக்கூவல் விடுவதா?
ஆம், அரைகூவல் அல்ல, முடிவிலே என்னை பார், புரியும்.
புரிந்துதான் பேசுகிறேன்.
நீ ஒன்றும் அமரன் அல்ல, மரண பிறவி. நாளை அழியப் போகிறாய்.
அர்ப்பனே, பயமில்லாதவன் நான், உலகமறியும். வெறும் பேச்சல்ல, வரலாறு படைத்தவன். நான் விரும்பிவிட்டால் அணிதேர் புரவி ஆட்பெரும் படைகளுடன் என்னை எதிர்ப்பவனை கூண்டோடு அழிப்பேன். உனக்கே புரியும். உன் மகாலட்சுமி பிடித்து விடுவாளா இந்த துர்ஜயனை? ஆ! ஆ!
அரக்கர் வேந்தே, அந்த அழகியை பாருங்கள், தனியாயிருக்கிறாள்.
ஆ! ஏய் சுந்தரி, யார் என்று சொல். தனிமையில் உனக்கென்ன வேலை அங்கு?
என்னை கேட்பதற்கு நீ யார்?
பதில் இதுவல்லவா வேந்தே? இளமைக்கேற்ற அழகு, பழகத் தூண்டும் கவர்ச்சி, கவர்ச்சிக்கேற்ற அகந்தை, இனிய மாங்கனி எடுத்துக்கொள் என்கிறது. பார்த்தும் ஏன் மன்னா தாமதம்?
<laughs> உணர்ச்சியை நேரம் பார்த்து தூண்டுகிறாய் சேனாதிபதி. அந்த மங்கை இங்கே வந்தது இந்த தங்க மன்னனுக்காகத்தான். <laughs>
உன்னுடைய முன்வினைதான் தரம் குறைந்து உன்னை பேச வைக்கின்றது.
ஏ சுந்தரி, திமிரெடுத்து நீ பேசுவதோ குமரி நீ அறியாய். இப்போது உன் முன்னே அரக்கர் வேந்தன் துர்ஜயன் நிற்கிறார்.
பயமே எனக்கு கிடையாது. பயப்படுபவரின் பயத்தை போக்குதல் முதல் கடமை எனக்கு.
நாவை அடக்கு, அரக்கர் வேந்தர் உன்னை ஒழித்து விடுவார்.
என்னையா? அவருக்கு துணிவு வேண்டுமே. தர்மத்தின் பாதையை பாழாக்குகிறார். குற்றமிழைக்கும் உணர்வு குறுகுறுக்கிறது.
அளவுக்கு மீறுகிறாய். என் மான உணர்வை நீ கேலி செய்கிறாயோ? நீ அழகிதான், அதிமானுட சக்தி உன்னிடம் இல்லை என்பதை மறந்து விடாதே.
போதும், நிறுத்து அரக்கர் வேந்தே. உண்மையில் உனக்கு என்னை பற்றி புரியாது.
புரியாதா?
மன்னா, இந்த பெண்ணுக்கு மாயாவி சக்தி இருக்கிறது.
ஆமாம், உன் தளபதி நிஜம்தான் சொல்கிறார் துர்ஜயா.
ஆஹா, அப்படி என்றால் நீ ஒரு மாயாவியோ?
மாயாவி அல்ல, மகா மாயா நான்.
<laughs> மரணமில்லை எனக்கு. பயமுறுத்தி பார்க்கிறாயோ?
பயமுறுத்தல் அல்ல, அறிவுறுத்தவே வந்தேன்.
எது பற்றி என்னை நீ அறிவுறுத்த வந்தாய் சுந்தரி?
துர்ஜயா, ராஜா ரத்னாகரர் ஒரு சமுத்திரத்தை போன்றவர். அதை புரிந்து கொள். மேலும் அவரே ஒரு சமுத்திரம்தான்.
சரிதான், அவன் அனுப்பி வந்தாயா? இவன் ராஜா ரத்னாகரனின் பயங்கர விரோதி.
பயங்கர விரோதம் இருந்தாலும் இது தெரியுமா உனக்கு? ராஜா ரத்னாகரர் அகண்ட சமுத்திரம் போன்றவர், வீரமிக்கவர். ஆகையால் அவர் ஆழ்கடல் போன்று நீ புரிந்த பாவங்களை எல்லாம் மன்னிக்க வந்திருக்கிறார். மேலும் நினைவிருக்கட்டும், மறந்தும் நான் உன்னை மன்னிக்கவே மாட்டேன். இங்கிருந்து நகர்ந்து போக முயற்சி செய்தாயானால் அப்புறம் உன் உடலில் ஒரு சிறிதும் மிஞ்சி இங்கே இருக்காது.
சுந்தரி, போதும் போதும் எனக்கு. இந்த துர்ஜயனுக்கு என் தளபதி முன்னாலேயே அறைகூவல் விடுக்கிறாயோ?
இல்லை துர்ஜயா, உனக்கு எச்சரிக்கை விடுக்கிறேன்.
மிரட்டுகிறாயா என்னை? ராஜா ரத்னாகரனும் கூட என் போல்தான். நீ உன் பெருமை காட்ட அப்படி அவனை உருவாக்கினாய்.
ஒரு முட்டாள் நீ துர்ஜயா. அப்படி இருப்பதால் தான் என்னை தெரியவில்லை. மூடா, மடத்தனமாக என்னை ஏசுவதோ? இந்த சிருஷ்டி முழுவதும் என் மாயை, மகா மாயை நான். படைப்பெல்லாம் நான். பார்வையே நிஜத்தில் பிரமை. இந்த பார்வை இல்லை என்றால் இந்த பிரமையும் இருக்காது, இந்த சிருஷ்டி இருக்காது, நீயுமே இல்லை.
இவள் மீண்டும் மீண்டும் உம்மை இப்படி ஏசுகிறாள் மன்னா.
மன்னன் ரத்னாகரன் போன்றவனின் சக்தி நான். ஆகையால் துர்ஜயா, மீண்டும் உனக்கு நல்லது சொல்கிறேன். எந்த மனதுடன் இங்கு விரைந்து வந்தாயோ அதை மாற்றி அப்படியே வந்த வழியே போய்விடு. இதை சொல்லவே இப்போது வந்தேன்.
அப்படியா? பேதை நீ அதை சொல்லுவதோ?
இந்த பேதை இப்போது மரணத்தை கொடுக்கப் போகிறாள்.
துர்ஜயனுக்கு மரணத்தை தர வந்தாயா? தளபதி, துர்ஜயன் மரணத்தை பேதை கொண்டு வந்திருக்கிறாள். ஏய் மோகன பெண்ணே, எம்மை தெரியாது. இந்த துர்ஜயன் யமனுக்கே யமன் வெற்றி பெற்று விடுவேன். மரண தேவன் என் முன்னே கையெடுத்து கும்பிட்டு கெஞ்சுவான். நான் என்றால் அண்டமே வணங்கும். ஒய்யார பெண்ணே, அச்சப்படுத்தாதே, ஏற்ற பலனை அடையப் போகிறாய். உனக்கு என் ஆற்றல் என்னவென்றே தெரியாதே. துணிந்து வந்து விட்டாய் யுத்த பூமிக்கு. சிங்கார நங்கையே, காற்றடித்து மலை நகர்ந்த கதை உண்டா? பேதை ஒருவள் சொல்லி பயந்து ஓடுபவன் இந்த துர்ஜயன் அல்ல. ஆத்திரப்பட்டு நீ தூற்றுமொழி சொன்னால் காற்று மாறுமா சொல்?
போதும் போதும் பேதை பெண்ணே, இரும்பு நெஞ்சத்தை புழுதியாக நினைத்தாயோ? <laughs> பயங்கரமானவன் நான், ஏமாற மாட்டேன்.
மடியப் போகிறவன் தன்னைத்தான் அறியான் துர்ஜயா. மார்த்தட்டி புகழ் பேசாதே. நீ என்ன நிலையாக இருந்தவர் யாரும் இல்லை. மரணத்தின் உறவு எல்லா பிறவிக்கும் உண்டு. மானிட ரூபத்தில் இங்கே பகவானும் அவதரித்தார். பகவான் உடலுக்கும் ஒரு முடிவு இருந்தது. இதுதான் உண்மை. எல்லோருக்கும் இது உண்டு.
<laughs> துர்ஜயனுக்கு அந்த பட்டியல் எல்லாம் கிடையாது. பெண்ணே, துர்ஜயன் இருப்பான். துர்ஜயனுக்கு பயம் என்ற வார்த்தையே தெரியாது. <laughs>
துர்ஜயா, அற்பன் நீ என்ற முறையில் பண்புகளை எடுத்துச் சொல்லி பக்குவமாக்க நினைத்தேன். அது போகட்டும். இப்படி அறியாத நிலையில் வைத்து உன்னை தண்டித்தல் சரியல்ல.
ஆ தளபதி, இந்த சுந்தரி என்னை தண்டிக்கிறாளாம். <laughs> இந்த சுந்தரி என்னை தண்டிக்கிறாளாம். <laughs>
துர்ஜயா, மீண்டும் உனக்கு எச்சரிக்கை தருகிறேன், கேட்டுக்கொள். மூடனே, உன்னை ரத்னாகரரின் மகா யக்னத்துக்கு மாசுண்டாக்க விடமாட்டேன். கொஞ்ச நேரமே நீயும் உன் படைகளும் இங்கே இருப்பதைக் கண்டு மகிழ்ந்து கொள்வாய். துர்ஜயா, அர்ப்பனை உன்னை தண்டிக்கும் முன்னால் மீண்டும் நடக்கப் போவதை சொல்கிறேன். ராஜா ரத்னாகரரின் யக்னத்துக்கு பலன் தருவேன். அவருக்கு மகளின் ரூபத்தில் நானே வருவேன். அவரை இன்னும் நீ ஏளனமாக நினைத்தாயானால் அதுவே உனக்கு மரணமாக போகிறது.
புயல் காற்றுக்கு இளம் தென்றல் எதிர்ப்பாகாது. பயமுறுத்தலை கண்டு அஞ்சுவேனா, அடங்குவேனா? ஒரு பெண் என்று பார்த்தால் மேலும் மேலும் பேசுகிறாயே. தளபதி, இவளை பிடித்து கட்டு.
நெல், முடிவாக மீண்டும் சொல்கிறேன் உனக்கு. மூடனே, போய்விடு நீ.
ஆக்கிரமியுங்கள்.
அட மூட துர்ஜயா, அந்த ராஜா ரத்னாகரர் அவர் ராணி விஜயாவை நீ வெறுக்கிறாய். அவர் பிள்ளை பேறு பெறுவதற்காக நடத்தும் பெருவேள்வியை நீ பாழடிக்க நினைக்கிறாய். அந்த ராஜா ரத்னாகரர் அவர் ராணி விஜயா உன் மரணத்துக்காகவே பிறந்தவர்கள். அவரது குழந்தை உனக்கு மரணமாகிறது. குமாரி கன்னிகையின் பூஜையை நீ கேலி செய்தாய் அல்லவா? மூடனை நினைவில் வை துர்ஜயா. இப்போது உன் மரணம் சின்னஞ்சிறிய குமரியின் கையாலேயே நேரும்.